இருக்கிறார்கள். இந்த நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் ஐயா கொளஞ்சிநாதன் அவர்களும், அருமை தோழர் செல்குமார் மற்றும் லயன் சக்திவேல் அவர்கள், அருமைக்குரிய ஐயா நீலமேகம் அவர்கள், வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள், தோழர் வேல்முருகன், கவிஞர் பழனியாண்டி, தோழர்கள் வழக்கறிஞர் ஆனந்தராஜ், சேதுராமன், ஐயா பிரகாஷ், சக்திராம், இந்த நிகழ்வினுடைய கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் தோழர் அருள்முருகன், இவர் அனைவரும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வை செயல்பட இருக்கின்றோம். இந்த நிகழ்வின் சிறப்பாக உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் ஞானமூர்த்தி.
இதனுடைய முக்கியமான நோக்கம் தமிழக அரசு தமிழக அரசும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்களும் முன்னெடுத்து பல ஆண்டுகளாக கோரிக்கைகளை மற்றது இதை போன்ற கோரிக்கை முழக்கு பேரணியை. அதனுடைய முக்கியமான கோரிக்கை செம்மொழியை தமிழ் நம்முடைய செம்மொழியாம் தமிழை மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். அதே போல திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். சென்னை, மதுரை போன்ற உயர் நீதிமன்றங்களிலே தமிழை வழக்காடு மொழியாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாம் இந்த நம்முடைய உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய பல்வேறு நிகழ்வுகளிலே பல்வேறு கூட்டங்களிலே இந்த கோரிக்கையை முன்னெடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் சென்ற இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெல்லியிலே நடைபெற்ற உண்ணாவிரதத்திலே நூத்தி முப்பத்தி மூன்று கவிஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்றோம். அதே நேரத்தில் தமிழகத்திலே ஒரு பேரெழுச்சியாக வெகுஜன மக்கள் இயக்கமாக இதை நடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இதை நாம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு தமிழ் தமிழை மட்டும் ஏன் அப்படி நாம் இந்த கோரிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால், சிங்கப்பூரிலே, மலேசியாவிலே, மொரீஷியஸ், பர்மா, லட்சத்தீவுகளிலே இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அந்த இந்தியர்கள் தமிழர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பிரான்சிலே, ஜெர்மனியிலே, கம்போடியாவிலே, தாய்லாந்திலே இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் அனைத்துமே தமிழர்கள் கட்டி வைத்த கோயில்கள் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் இரண்டாவது ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இலங்கையிலே இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டிலே கூட இன்றைக்கு தமிழ் இருந்து கொண்டிருக்கிறது. மலேசியாவிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நிர்வாகத்திலே கூட தமிழர்கள் அமைச்சர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் நாடு சீன நாடு, அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய வானொலியிலே கூட இந்தியாவிலே எத்தனையோ மொழிகள் இருக்கிறது. ஆனால் தமிழ் மொழி சேவைதான் சீனாவிலே இருக்கக்கூடிய வானொலியிலே கூட சேவையிலே தமிழைத்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். கன்னடாவிலே கன்னட அரசானது ஆண்டுக்கு ஒரு முறை தமிழர் தினம் என்று அங்கே அரசே விடுமுறை அறிவித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஜப்பானிலே அறிவிப்பு பலகை கூட இன்றைக்கு தமிழிலே அங்கே எழுதப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பிரான்சிலே இருக்கக்கூடிய லூர்து அன்னை ஆலயத்திலே தமிழிலேயே அங்கே அர்ச்சனை செய்கிறார்கள், அங்கே அந்த துதிப்பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ், இலங்கை போன்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய நாணயங்கள் இருக்கிறதே, காசுகள், அந்த காசிலே கூட தமிழ் தமிழிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஆறுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. பனிரெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளிலே தமிழை ஆட்சி மொழியாக அறிவிப்பதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே இருநூறு நாடுகளிலே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த தமிழை மத்தியிலே ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். அதற்கெல்லாம் இன்றைக்கு உலக மானுடம் போற்றக்கூடிய திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். இந்தியா நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் மதுரை உயர்நீதிமன்றத்திலேயும் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று நம் கோரிக்கையை இன்றைக்கு வைத்திருப்பதற்கு காரணம் இந்த தமிழருடைய தகுதி இருக்கின்ற காரணத்தினாலேதான். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே தமிழகத்திலே தமிழ் வழியிலேயே சட்டப்படிப்புகள் இன்றைக்கு வந்துவிட்டது. தமிழகத்துடைய உயர்நீதிமன்றத்திலே சட்டத்தை உயர்த்த வேண்டும், சட்டத்தை தமிழக தமிழிலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தமிழக அரசுகள் வைத்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நேரத்திலே சட்டமன்றத்திலேயே தீர்மானம் போட்டார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானம் போட்டார்கள். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போல மற்ற இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் எல்லாம் தங்களுடைய காங்கிரஸ் கட்சி, இப்படி பல இயக்கங்கள் அந்த கோரிக்கையை முன்னெடுத்து இன்றைக்கு தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இன்றைக்கு இந்த கோரிக்கையை முன்னெடுத்து சொல்லுகிறோம். இந்த தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையை வெற்றி பெறுகின்ற வரையிலே நம்முடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எங்களுடைய அழைப்பினை ஏற்று வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியினுடைய நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் அண்ணன் குமரகுரு அவர்கள் வாழ்த்தி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறந்த எண்ணத்தில் இந்த இருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் திட்டக்குடி நகராட்சியின் தலைவர் அருமை சகோதரி வெண்ணிலா கோதண்டராமன் உள்ளிட்ட என்னுடைய கவுன்சிலர் அனைவருக்கும், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் மற்றும் பல ஊர்களிலிருந்து வந்து பெருமை சேர்த்திருக்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த கோரிக்கைகளை தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து உலக நாடுகள் அனைத்திலுமே சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைக்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் நல்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தகம் தலைவர் அவர்கள் அன்பளிப்பாக அளிக்கிறார்.
எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான் மனத்து கண் மாசிலன்னாதல் அனைத்தரன் நாகுல நீர பிற நீர பிற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான் தற்காத்து தற்கொன்றார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலார் பெண் அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு போர்த்த உடம்பு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று மறப்பது நன்று பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான் துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு மண்ணும் உயிர்க்கு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான் அற்றார் அழிபசி தீர்தல் அஃதொருவன் பெற்றான் பொல்வை புலி பண்புடையார் பட்டுண்டுலகம் அறிவென்றேல் மண்புக்கு மாய்வது மண் மாய்வது மண் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாசை தொழில் வேற்றுமையான்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
செம்மொழி தமிழ் மொழி வாழ்கவே,
செம்மொழி தமிழ் மொழி வாழ்கவே,
செம்மொழி தமிழ் மொழி வாழ்கவே,
செம்மொழி தமிழ் மொழி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வள்ளுவன் திருப்புகழ் வாழ்கவே,
வள்ளுவன் திருப்புகழ் வாழ்கவே,
வள்ளுவன் திருப்புகழ் வாழ்கவே, வாழ்கவே.
வள்ளுவன் திருப்பு திருக்குறள் நன்னெறி வாழ்க,
திருக்குறள் நன்னெறி வாழ்கவே.
திருக்குறள் நன்னெறி வாழ்க.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு,
செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாக்கு.
செம்மை தமிழை ஆட்சி மொழியாக்கு.
செம்மொழி
மத்திய அரசு, மத்திய அரசு,
சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில்
சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிவிக்கிறேன்.
கீழமை நீதிமன்றங்களில் கீழமை நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
கீழ் நீதிமன்றங்களில் கீழ் நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, சென்னை உயர்நீதிமன்றத்தில்
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன்.
தமிழ் வழக்காடு மொழியாக
தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்கிறேன். மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
செந்தமிழாம் தமிழ் மொழியை, செந்தமிழாம் தமிழ் மொழியை,
அரசின் ஆட்சி மொழியாக எம் மொழியாம் தமிழ் மொழி, எம் மொழியாம் தமிழ் மொழி
எம் மொழியாம் தமிழ் மொழியை அறிவித்திரு, அறிவித்திரு.
அறிவித்திடு, அறிவித்திடு.
ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
ஆட்சி மொழியாக அறிவித்திடு.
பண்பாட்டு மொழியாம் செந்தமிழை, செந்தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்திரு.
பண்பாட்டு மொழி
தொன்மை மொழியாம் செந்தமிழை வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்கவே.
வள்ளுவன் எந்த திருக்குறள் வாழ்கவே.
வள்ளுவன் தந்த திருக்குறள் வாழ்க.
வள்ளுவன் எந்த திருப்பு திருக்குறள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க நன்னெறி வாழ்கவே.
திருக்குறள் நன்னெறி வாழ்கவே.
திருக்குறள் நன்னெறி வாழ்க. ஆட்சி மொழியாக அறிவித்திரு.
வேண்டும் என்று மத்திய அரசை இந்த திட்டக்குடி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று திருக்குறள் உலக நூலாக அறிவிக்கப்பட வேண்டும். தமிழ் ஆட்சி மொழியாக வேண்டும். அடுத்து நீதி நிலையங்களில் தமிழ் வழக்காடு மொழியாக வர வேண்டும். இப்பொழுது எங்கும் ஆங்கில மோகம் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறது. எங்களிடம் பயிலும் மாணவர்கள் கூட பார்த்தா மம்மி, அம்மா என்று அழைப்பதை விட மம்மி என்று என்று அழைப்பதை பெருமையாக கருதுகின்றார்கள். அதெல்லாம் மாற்றத்துக்கு கொண்டு வர வேண்டும். ஏன் ஆங்கிலம் தெரிந்தால்தான் அதை கௌரவமாக நினைக்க வேண்டும்? எனக்கு தமிழ் நன்றாக தெரியும் என்று கௌரவமாக தலைநிமிர்ந்து சொல்ல வேண்டும் அல்லவா? அதை எல்லாம் இப்பொழுது மறைந்து கொண்டு வருகிறது. பள்ளிகளில் மாணவர்களுக்கு தமிழ் வந்து நன்கு போதிக்கப்பட வேண்டும். எங்கும் ஆங்கில வழி கல்வி வந்ததால் நமது தமிழ் மறைந்து கொண்டே போகிறது. அதை நாம் எடுத்து நிலைநிறுத்த வேண்டும். நம் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும். இதற்கு நாங்களும் தொடர்ந்து போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசின் ஆட்சி மொழியாக,
மத்திய அரசின் ஆட்சி மொழியாக.
மத்திய அரசின்